கோவையில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தத்தின் 22வது திருமண நாளை ஒட்டி முதியோர்களுக்கு அசைவ உணவு வழங்கி கொண்டாடினர். கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவராக சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் இருந்து வருகின்றார். இவரது 22வது திருமண நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர் புஷ்பானந்தம், அவரது மனைவி ஜபா ஆகியோர் இணைந்து கோவை கவுண்டபாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாபா அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வருகின்ற முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு மதிய அசைவ உணவுகளை வழங்கி தங்களது 22வது திருமண நாளை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து கிறிஸ்தவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் ஸ்டீஃபன் ராஜ், 78வது வார்டு திமுக பிரதிநிதி அன்பழகன், 43வது வார்டு முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பால்ராஜ், சிங்காநல்லூர் முத்துக்குமரன், சைக்கிள் கடை சம்பத், அன்னூர் கணேசன், மருத்துவர் கோ தமிழழகன், வைத்தியர் பாலகிருஷ்ணன், லெங்கா, இடையர்பாளையம் பிரபா, கணுவாய் டெய்லர் ஆனந்தி, வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் நர்மதா, லக்ஷ்மி, சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் lion lion Natarajan, Simpson Senthilkumar, Ooty Crazy Selvaraj, Abdul Aziz உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.